சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே நமக்கு சண்டே மட்டும்தான் ஒரு நாள் லீவ் கிடைக்கும். பட் சார் அழைப்பு ஏற்று இத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னா எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் ஆக்சுவலாக ஒரு ப்ரோக்ராம்னு என்கிட்ட சொல்லும்போது ஏதோ சிம்பிளாக ஏதோ பிளான் பண்ணியிருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சேன். உண்மையாலுமே சார் வந்து எனக்கு முன்னாடி எல்லாம் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவர் நான் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தேன், இந்த வீடு வாடகைக்கு விட போகிறோம் அப்படின்னு சொல்லி. அந்த வீடு வந்து வாடகைக்கு தான் கிடையாது. லாஸ்ட்டாக கூட பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒரு டாக்டர் தான் இருந்தாங்க. ஸோ அவங்க இப்போ இந்த வீடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் கூட எல்லாருக்கும் நான் வீடை தான் கொடுத்துருக்கேன் தவிர இதுதான் ஃபஸ்ட்டு டைமாக இந்த மாதிரி ஒரு ஸ்கூலுக்காக நான் பிளான் பண்ணி கொடுத்தது. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு இவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறப்போ ஐயா வந்து பேசின விதம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நிறைய பேர் என்ன பயமுறுத்துனாங்க, எதுக்கு போய் ஸ்கூலுக்குலாம் கொடுத்துருக்குற, அப்புறம் ஏன்னா ப்ராப்ளம் ஆக போகுது அப்படி இப்படின்னாங்க. ஆனால் இவருடைய பேசின விதத்தை வச்சு நம்ம இவரை கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என் மனசில். ஏன்னா பிள்ளைகளுக்காக ஒரு பேஸ், அதாவது எப்பவுமே ஈவன் இப்போ அந்த எங்கள் கிறிஸ்டின் பைபிள் கூட எப்படி இருக்குன்னா, ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னா அது அந்த மூளைக்கல் அதுதான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. நம்ம பிள்ளைகளுடைய படிப்பு கண்டி நம்ம ப்ராப்பராக அந்த பேஸ் கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதில் வந்து எந்த விதமான குறைபாடும் இருக்காது. ஏன் அப்படின்னா நான் கூட ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா CMC யில் ஒரு அனஸ்தீசியா டிபார்ட்மெண்ட்டில் சூப்பர்வைசராக தான் இருக்கேன். இந்த மயக்கம் கொடுக்குறதுல ஆப்ரேஷன் தேட்டரில் அதில் நான் இன்சார்ஜாக இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி பிள்ளைகளை நான் ஏன்னா என்கிட்ட ஒரு வருஷத்துக்கு 60 பிள்ளைகள் படிக்கிறாங்க, கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 200 250 ஸ்டாஃப் ஒர்க் பண்ணுறாங்க. இருந்தாலும் இந்த படிப்பை பற்றி தான் நாங்கள் நிறைய பேசுவோம். ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக நம்மளால் முடிந்த ஏதாச்சும் ஒன்று ஐயாக்கு செய்யணும்னு சொல்லி அவர் கேட்ட உதவிகளை கரெக்டான நேரத்தில் அப்பப்போ என்ன செய்ய முடியும்னு சொல்லி. அப்புறம் ஆக்சுவலாக இந்த இடம் வந்து எங்களுடைய இடம் தான், அது ஃப்ரீயாக இருந்தது. இது வரைக்கும் நம்ம யாருக்கும் கொடுத்தது இல்லை, ஏன்னா நாங்கள் தோட்டம் வச்சிருக்கோம். பட் ஐயா கிட்ட நானே வாலண்டியராக கூப்பிட்டு, ஐயா இந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணுங்க, பிள்ளைங்களை விளையாடுறதுக்கு ஒரு கேம்ஸ் மாதிரிலாம் வச்சு நடத்துங்க, நான் தரேன் இந்த இடம் உங்களுக்குன்னு சொல்லி இந்த இடம் எல்லாமே அவருக்கு சுத்தப்படுத்தி ரொம்ப அழகாக கொடுத்தேன். பிள்ளைகளுடைய படிப்பு ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, சில அரசியலாக சொல்லுவாங்க, காமராஜர் படிச்சாரா பெரிய ஆள் ஆயிட்டாரு, எம்ஜிஆர் படிச்சாரா பெரிய ஆள் ஆயிட்டாரு, 10 பேர் சொல்லுவாங்க. ஆனால் படிச்சவங்க நல்லா இருக்கிறாங்க, என்னால் 10 லட்சம் பேர் சொல்ல முடியும். அவங்க வந்து 10 பேர் மட்டும் தான் சொல்ல முடியும். ஆனால் நம்ம 10 லட்சம் பேர் சொல்லலாம். தயவு செஞ்சு பிள்ளைகளுடைய படிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, படிக்க வைங்க, ஐயாவுக்கு ஊக்கத்தை கொடுங்க. உண்மையாலுமே உங்களுடைய சப்போர்ட்ல தான் இது. நான் அடுத்த வருஷம் நம்ம இது பார்க்கும்போது இந்த இடம் இன்னும் பிரம்மாண்டமா இருக்கணும், நிறைய பிள்ளைகள் இருக்கணும். அதுக்காக என்னுடைய குடும்பத்தின் சார்பாக எல்லா விதமான உதவிகளையும் ஐயாவுடைய குடும்பத்திற்கும் இந்த பள்ளிக்கும் நான் கண்டிப்பாக செய்வேன். ஐயாவுடைய வருகையேற்ற இந்த பெரிய மனிதர்கள் யாவருக்கும் என் குடும்பத்தின் சார்பாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலாக ஐயா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து என் கூட பேசி என்கரேஜ் பண்ணார். இந்த மாதிரி நான் சொன்னேன், உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவாங்க, இவ்வளோ பெரிய இதில் இறங்குறீங்களே, ஏன்னா இவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட்லேருந்து ரிட்டர்ன் வந்தா அப்படின்னாரு. சரி, அப்ராட்லேருந்து ரிட்டர்ன் வந்தாரு, இங்கே பார்த்தா பேக்ரவுண்டும் இல்லை, இவர் ஏதோ வில்லேஜ்லேருந்து வந்தாரு, விவசாய குடும்பம்ன்றாரு, இவருக்கு போய் திடீர்னு இந்த ஃபீல்டில் வராருன்னு. ஆனால் உண்மையாக அவர் ஐயா பேசுனதை வச்சு தான் நான் உண்மையாக முடிவு பண்ணேன், இவர் கண்டிப்பாக பின்னாடி பெரிய ஆள் வருவார் அப்படின்னு சொல்லி. உண்மையாக மீண்டும் எங்களுடைய சார்பாக வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். என்னுடைய சார்பாக இது நான் ஆக்சுவலாக நான் சொல்லியிருக்கேன், இது 5 ஆண்டுகள் நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லி, 5 ஆண்டு இல்லை 50 ஆண்டுகள் கூட நான் தரத்துக்கு ரெடியாக தான் இருக்கிறேன். Thank you so much. உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்து வரவேற்கிறேன். Thank you.